என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையை இந்த கருப்பண்ணசாமி யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் இது. உன் அப்பன் என்னை இன்று நீ தவிர்க்க வேண்டாம். நிச்சயமாக நான் என்ன செய்யப் போகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த கருப்பன் சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை செய்ய புறப்படுகின்ற நேரம். என் குழந்தையே, நீ என்னை நம்பாமல் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு இன்பத்தை கொடுக்கும் என்று நினைத்தாயோ அவை அனைத்தும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டது. சில மனிதர்களுடைய வார்த்தைகளினால் நீ சிந்திய கண்ணீர், அவர்கள் உன்னிடம் நடந்து கொண்ட விதம் எல்லாமே உனக்கு தீராத மனக்காயங்களை ஏற்படுத்தியதால் உன் மனம் எவ்வளவு கஷ்டப்பட்டது என்பதை இந்த அப்பன் அறிவேன். உனக்கு ஒன்று என்றால் இந்த அப்பன் பார்த்து கொண்டு சும்மா இருந்து விடுவேனா? நான் கருப்பண்ணசாமி, நான் எப்பேற்பட்டவன் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆட்டத்தை இனிமேல்தான் அவர்கள் காணப்போகிறார்கள். என் பிள்ளையே, எந்த அளவிற்கு உன்னை படாத பாடுபடுத்தி கஷ்டத்தை கொடுத்தார்கள் தெரியுமா? இதற்கு மேலும் நீ கஷ்டப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை மட்டும் கிடைத்து விட்டால் போதும். என்னை ஒரு காலமும் உன் பக்கம் கூட அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள். என் பிள்ளைக்கு அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பல மடங்கு சேர்த்து வைத்து அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். இந்த கருப்பண்ணசாமி எப்பேற்பட்டவன் என்று தெரியாமல் மிகவும் எளிதாக என் பிள்ளையே என் வாழ்க்கையில் இவர்கள் விளையாடத் தொடங்கிவிட்டார்கள். உனக்கு நான் இருக்கின்றேன், நான் உனக்காக வந்து நிற்பேன் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனின் ஆட்டத்தை அவர்கள் எந்த சூழ்நிலையும் மீண்டு வர முடியாதபடி இருக்கப் போகிறது. இனி உன் பக்கமே அவர்கள் நெருங்கக்கூடாது என்கின்ற பயத்தை அவர்களுக்கு கொடுக்கப் போகிறேன். அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்த இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, தீவினை எல்லாம் செய்துவிட்டு அங்கே ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா?
அப்படிப்பட்ட ஈன புத்தி கொண்ட கொஞ்சம் கூட மனதில் உறுத்தல் இல்லாமல் உன்னுடைய துரோகிகள் என்னிடமே வந்து சில வேண்டுதலையும் வைக்கின்றார்கள். இன்னும் சிலர் என்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையை அழிப்பதற்கு என் முன்னாலேயே வேண்டுதலையும் வைக்கின்றார்கள். தெய்வம் என்றால் இவர்களுக்கு ஏதோ விளையாட்டு பொம்மை போன்று நினைத்து விட்டார்கள். என் தங்க பிள்ளையே, இவர்களின் செயல்களுக்கு தகுந்த தண்டனையை பெறப்போகிறார்கள். இவர்கள் உனக்கு செய்த துரோகத்தை போல பல மடங்கு துரோகத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள். அப்படிப்பட்ட சில துரோகிகள் அவர்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்படி அவர்களிடம் நம்பி ஏமாந்தாயோ அதை போலவே அவர்களும் நம்பி ஏமாறப் போகின்றார்கள். அவர்கள் செய்த துரோகத்தை நீ கடந்து விட்டாய், மீண்டு வந்து விட்டாய். ஆனால் தற்பொழுது உன் துரோகிகளுக்கு நடக்கக்கூடிய துரோகத்திலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாது. அவர்கள் எப்படி இந்த கருப்பனின் தண்டனையை அடையப் போகிறார்கள் என்பதை நீ பார்க்கத்தான் போகிறாய். உன்னுடைய கஷ்டங்களை நீ வெளியில் சொன்னாய். ஆனால் அவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கப் போகிறது. நல்லவர்களுக்கு நல்லது நடக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதமாகும். இத்தனை காலமும் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லையே, துரோகங்களை செய்துவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே என்று என்னிடம் கோபப்பட்டாயே, இனி நடக்கப் போவதை நீ பார்க்கப் போகிறாய். எந்த துரோகத்தின் முள் குத்தி உன் நெஞ்சில் வலியை ஏற்படுத்தியதோ அதே துரோகத்தின் முள் அவர்களையும் குத்தப் போகிறது. அந்த வலியை அவர்கள் உணரப் போகின்றார்கள். உனக்கு அவர்கள் செய்த தீவினையின் காரணமாகத்தான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. உன் துரோகிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்று நீ மகிழ்ச்சி அடைந்து விடாதே. அதற்காக அவர்களிடம் சென்று உதவியும் செய்து விடாதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் விதி என்ன தெரியுமா? ஒருவரின் கஷ்டத்தை பார்த்து மற்றொருவர் சந்தோஷப்படக்கூடாது. அதுபோலத்தான் உன்னுடைய அருமை புரியாதவர்களுக்கு, உன்னுடைய நல்ல குணம் புரியாதவர்களுக்கு நீ ஆயிரம் நல்லது செய்தாலும் அதிலும் அவர்கள் குறை காணத்தான் போகிறார்கள். எனவே அத்தகைய கெட்ட எண்ணம் படைத்த மனிதர்களை கடந்து செல். என் தங்க பிள்ளையே, அவர்கள் கஷ்டத்தை பார்த்து மட்டும் இரக்கப்பட்டு விடாதே. தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும்.
என்று அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தை எண்ணி வருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறார்களோ அன்றிலிருந்து அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களின் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கும். நல்ல விஷயங்களை செய்யத் தொடங்கினால் மட்டுமே அவர்களுடைய பிரச்சனைகள் தீரப்போகிறது என்பதை நீ குறித்து வைத்துக்கொள். அவர்களுக்கு நான் கொடுக்கும் தண்டனை தர்மத்தின்படியும் நியாயத்தின்படியும் நடக்க இருக்கிறது. நீ உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து தற்போது மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு ஆரம்பத்தில் வெற்றியை தராமல் போகலாம். ஆனால் தொடர்ச்சியாக முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமில்லை. எனவே முயற்சி செய்வதை மட்டும் நிறுத்திவிடாதே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் என்னுடைய அன்பும் துணையும் உனக்கு என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும்.